Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் காண்பது புள்ளிமான். புள்ளிமான் ஒரு பாலூட்டி வகையை சேர்ந்தது. இது இலைத்தழைகள், புல் போன்றவற்றை உண்டு வாழக்கூடியது. இது கூட்டமாக மேயக்கூடியது. இது ஆடு மாடுகள் போல் உண்ட உணவை இரு நிலையிலும் செரிக்கும் அசை போடும் விலங்கு வகையை சேர்ந்தது. இது பார்ப்பதற்கு சாதுவாக இருக்கும். மான்களில் புள்ளிமான், சருகுமான் என நிறைய வகைகள் உள்ளன. மான்களில் பொதுவாக ஆண் மான்கள் மட்டுமே அழகான கொம்புகளை கொண்டிருக்கும். ஆண்மானுக்கு kalai என்று பெயர். பெண்மானுக்கு சிறிய கொம்புகளோடு அல்லது அவை இல்லாமல் இருக்கும். பெண்மானுக்கு பிணை என்று பெயர். மானின் குழந்தைக்கு குட்டி மான் மறி என அழைக்கப்படும். இந்தியாவில் நிறைய மலைப்பகுதிகளில் பல வகையான மான்கள் காணப்படுகின்றன. மான்கள் அழிந்து வரும் இனமாக இருப்பதால் இந்திய அரசு வேட்டையாடுவதற்கு தடை செய்துள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஆன் பண்ணி பெல் பட்டனை.